Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, 30 லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்களை வழிநடத்தும்படியாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும் இரட்சகனாக உன்னை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஆகவே நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். பார்வோனோடு பேசும்படிக்கு நான் உன் வாயோட இருந்து நான் உனக்கு போதிப்பேன் என்று ஆண்டவர் மோசேக்கு சொன்னார். அதே போல இந்த நாளிலேயும் கூட நம்மையும் கூட ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மோசே கூட இதற்கு முன்பாக சொன்னார், நான் வாக்கு வல்லவன் அல்ல, திக்குவாயும் மந்தநாக்கும் உள்ளவன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நீ எப்படி பேச வேண்டும், எப்படி பதில் கொடுக்க வேண்டும், என்னென்னலாம் சொல்ல வேண்டும் என்பதை குறித்து நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்கிறார். இந்த நாளிலே கூட நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், உங்களுடைய ஊழியத்தின் பாதையில், உங்களுடைய நெருக்கப்பட்ட சூழ்நிலையில், உங்கள் நெருக்கத்தின் நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீ உனக்கு எப்படி பதில் சொல்லுவேன் என்று தெரியவில்லையே, எப்படி நான் அதை நடத்துவேன் என்று தெரியவில்லை, எப்படி நான் பேசுவேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று புலம்பி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். உன்னுடைய வாயின் வார்த்தைகளினால் யாரும் குற்றப்படுத்த முடியாத அளவுக்கு ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். யார் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்களோ அவர்கள் குற்றப்பட்டு போவார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வழியாக உனக்கு விரோதமாக வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய காரியங்கள் என்னவென்று ஆண்டவர் போதிப்பார். பயமில்லாமல் பதட்டமில்லாமல் ஆண்டவர் தக்க பதிலை கொடுக்கும்படியாக ஆண்டவர் செய்ய போகிறார். ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நம் வாயோடு இருந்து இந்த நாள் முழுவதும் வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கேள்விக்கு தகுந்த பதிலை கொடுக்க ஆண்டவர் நம்மை பயிற்றுவிப்பார், ஆலோசனை கொடுப்பார். விசுவாசிப்போம். ஆண்டவர் இன்னைக்கு இன்னும் வாயோடு இருந்து நான் பேச வேண்டியதை எனக்கு போதிப்பார். நான் நிச்சயமாக இந்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். நான் பேச வேண்டிய இடத்துல ஆண்டவர் என்னோடு இருந்து பேச போகிறார். கேட்க வேண்டிய இடத்துல ஆண்டவர் என்னோடு இருந்து கேட்க வைக்கப் போகிறார் என்று சொல்லி நியாயமான காரியங்களுக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய தைரியமில்லாத பிள்ளைகளுக்கு தைரியத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கத்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், பேச வேண்டிய காரியங்கள் என்ன, எப்படி பேச வேண்டும், எப்படி பதில் கொடுக்க வேண்டும், எப்படி பிரசங்கிக்க வேண்டும் என்பதை குறித்து நீர் எங்களோடு கூட இருந்து நீர் வெளிப்படுவீராக. எங்கள் மூலமாக நீர் பேசுவீராக. நாங்கள் பேச வேண்டிய காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. நாங்கள் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, பதட்டப்படாதபடிக்கு கர்த்தர் தாமே நீர் எங்களோடு கூட வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடுந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.